உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய இரைப்பை இருக்கு இல்லையா, அது வயிற்றுக்குள் இருக்கிற தொட்டி. இங்கே ஒரு ஹவுஸ் இருக்கு இல்லையா, இது மாதிரி என்னங்க ஒரு தொட்டி. அது ஒரு ஹவுஸ் இருக்குன்னா அதற்கு தண்ணி வந்து விழக்கூடிய குழாயும் இருக்கும். அந்த குழாயில சுத்தமான தண்ணி வந்தால் ஹவுஸில் விழக்கூடிய தண்ணி சுத்தமாக இருக்கும். அந்த குழாய் வழியாக சாக்கடையும் அசுத்தமும் வந்தால் ஹவுஸில் வந்து கொட்டுறதும் அசுத்தமாக தான் இருக்கும். நம்ம எல்லாரும் வயிற்றுக்குள்ளேயும் ஒரு தொட்டி இருக்குது, இரைப்பைங்கிற தொட்டி இருக்குது. அந்த இரைப்பைங்கிற தொட்டிக்கு செல்லக்கூடிய நரம்பு குழாய்கள், நீங்கள் உணவு குழாயில் எதை செலுத்துறீங்க? தூய்மையான ஹலாலான உணவை சுமத்துனீங்கன்னு சொன்னால் உங்கள் வயிற்றுக்குள்ளே இருக்கிற அந்த இரைப்பைங்கிற தொட்டி சுத்தமாக இருக்கும். நீங்கள் ஹராம இப்போ என்னங்க கொட்டினீங்கன்னு சொன்னால் அந்த தொட்டி அசிங்கமாக போயிடும். இந்த இரைப்பைங்கிற தொட்டி அசிங்கமானா எல்லா பலா முசீபத்தும் ஒரு உள்ளங்கெட்டு போகும், உடல் கெட்டு போகும், எல்லாமே கெட்டு போயிடும். நம்முடைய அமல்கள் எதுவுமே இருக்கப்படாது. அதனால தான் அதை விதவிதமான வார்த்தைகளில் நமக்கு விளக்குனாங்க. எனவே அருமையானவர்களே, இந்த விஷயம் சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு நாம் ஹராமுடைய விஷயத்தில் ரொம்பவே அலட்சியமாக நாம் இருக்கிறோம். ஒரு அடியான் வந்து சம்பாதிக்கிறதுல என்ன வழியாக இருந்தால் என்ன, காசு வந்தால் போதும், வருமானம் வந்தால் போதும், அதில் எல்லாம் அது இதெல்லாம் பார்க்க முடியாது என்று அலட்சியம் செய்தால் அல்லாஹ் அவனை எந்த நரகத்தில் தூக்கி போடுறதை பற்றியும் கவலைப்பட மாட்டானா. எப்போ நீ வருமானத்தை குறித்து நீ கவலைப்படலையோ, உன்னை நரகத்தில் தூக்கி போடுறது குறித்து நான் கவலைப்பட மாட்டேன்னு சொல்லி, நீங்கள் உடல் மெலிந்து போகிற அளவுக்கு நீங்கள் வணங்கினாலும் சரி, நோன்பு வச்சு நோன்பு வச்சு கடைசியில் ஒரு ஆணி மாதிரி ஆயிட்டாலும் சரி, உங்கள் வணக்கத்தை அல்லாஹ் கண்டுக்கவே மாட்டான், உங்கள்கிட்ட பேணுதல் வராத வரை. அதனால தான் சொன்னாங்க, ஹைரு தீனிக்குமுல் வரா, உங்களுடைய மார்க்க அம்சங்கள்ல ரொம்ப சிறந்த அம்சம் பேணுதல் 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 சொன்னாங்க. அருமையானவர்களே, அப்போ பொருள் ஈட்டுவதில் பேராசையும், அதில் நம்முடைய பெண்கள் அவங்க கொடுக்கக்கூடிய தலைவலியால தான் ஆம்பளைங்க தவறு செய்கிறாங்க இல்லையா? ஹராம் ஹலாலே பார்க்கறது இல்லை. வட்டி என்பது பல வடிவங்கள் இருக்குது. மார்க்கத்தில் வட்டி என்று சொன்னால் பொதுவான ஒரு பொருள் இருக்குது வட்டிக்கு. ஹராமான வருமானங்கள் எல்லாத்துக்குமே வட்டி தான், எப்படி சம்பாதிச்சாலும் வட்டின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக ஹதரத்து அபூ ஹுரைரா அவர்கள் மர்வானுடைய ஆட்சி காலம், அவர் மதீனாவுடைய கவர்னராக இருக்கிறார், மதீனாவுடைய ஆளுநராக இருக்கிறார். இப்போ அந்த நேரத்தில் இஸ்லாமிய அரசுல ஒரு சிஸ்டம் இருந்துச்சு. சில குறிப்பிட்ட நபர்களுக்கு அரசாங்கம் ஒரு அட்டை கொடுக்கும், இப்போ ரேஷன் கடை மாதிரி. அந்த அட்டை யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குதோ அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கடையில் போய் கொடுத்தா அவர்களுக்கு இவ்வளவு உணவுகள் என்று சில உணவுகளை கொடுத்துருவாங்க, கோதுமை பாற்கோதுமைன்னு சொல்லி. அது யாருக்கு அரசாங்கம் யாருக்கு அட்டை கொடுத்துருக்குதோ அந்த அட்டையை வச்சிருக்கிறவங்க அந்த குறிப்பிட்ட காலத்தில் போய் கொடுத்தா அவங்களுக்கு உணவு கொடுக்கப்படும். இப்படி இருந்துச்சு.
இல்லையா? எல்லா காலத்திலையும் ஷைத்தான் வழிகெடுப்பானா இல்லையா? சில நேரங்களில் இந்த உணவு அட்டையை வாங்கி வச்சிருப்பார் இல்லையா, அரசாங்கம் கொடுத்துருக்கும், அவருக்கான தேதியும் இருக்கும். இந்த தேதியில போய் அவர் வாங்கிக்கலாம்னு சொல்லி இந்த அட்டையை வச்சிருக்கிற என்ன செய்வார்னா, அவருக்கு இப்போ உடனடியாக காசு தேவைப்படும். அவர் என்ன செய்வார், இந்த அட்டை இல்லாத ஒருத்தன்ட்ட போய், எப்பா எனக்கு இந்த அட்டையை கொடுத்தா உணவு கிடைக்கும், உணவுப் பொருள் கிடைக்கும், நீ இந்த அட்டையை கொடுத்து வாங்கிக்க அந்த தேதியில், எனக்கு இப்போ காசை கொடுத்துரு, எனக்கு இப்போ காசை கொடுத்துருன்னு சொல்லி மக்கள் என்ன செஞ்சாங்க, அப்படி இந்த அட்டைகளை விற்றாங்க. அபூ ஹுரைரா நேராக மர்வான் இடத்துல போனாங்க. போய் சொன்னாங்க, என்ன வட்டியை ஹலால் ஆக்கிட்டீங்களான்னு கேட்டான். வட்டியை ஹலால் ஆக்கி அப்படிதான் கேட்குறாரு. நீங்கள் வந்து என்ன வட்டியை ஹலல் தர் ரிபா, வட்டியை ஹலால் ஆக்கிட்டீங்கிறார். அவர் ஆடி போயிட்டார். நான் எங்கங்க வட்டி ஹலால் ஆக்குனேன், நான் எப்போ வட்டி கூடுன்னு சொன்னேன்? உங்கள் ஆட்சியில் மக்கள் செய்கிறத பார்த்தீங்களா, இந்த உணவு அட்டைகளை விற்கிறாங்க, உணவு அட்டைகளை விற்கிறாங்க. பெருமானாருடைய ஒரு ஹதீஸ் இருக்கிறது, எந்த பொருளும் கைக்கு வருவதற்கு முன்னால் விற்கிறது ஹராம். எந்த பொருளும் நம்ம கைக்கு வந்த பிறகு அடுத்தவருக்கு விற்கலாம். ஒரு பொருளை நீங்க வாங்குறீங்க, நீங்க இன்னொருத்தருக்கு அதை எப்ப விற்கலாம்னு சொன்னா நீங்க அதை கைப்பற்றணும். உங்க கைக்கு வராம அடுத்த ஆளுக்கு வித்தா அதுவும் வட்டி, அதுவும் என்னதான் வட்டி தான். இப்ப இந்த உணவு அட்டையை வச்சிருக்கிறவங்க அவங்க கடையில போய் அந்த பொருளை வாங்கி அதுக்கப்புறம் யாருக்காவது வித்தா அது வேறு விஷயம். ஆனா நடக்கிறது என்ன, இந்த உணவை கைப்பற்றாம இவர் உணவு அட்டையை விற்கிறாரு, இது வட்டின்னு சொன்னான். உடனே அவர் உத்தரவு போட்டார், எல்லா கையில இருந்தும் இந்த அட்டைகளை எல்லாம் புடுங்குங்கன்னு சொன்னார். அப்ப என்னன்னா, சஹாபாக்கள் வந்து ஹராமான வருமானம் எந்த வழியில வந்தாலும் வட்டினாங்க. ஒரு முஸ்லீம் மது வியாபாரம் பண்றான், அந்த மதுவை வித்து வருகிற காசே வட்டின்னு சொன்னாங்க. வட்டின்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட ரகம் ஏதோ லோன் மட்டும்தான் வட்டி, ஒரு குறிப்பிட்ட வகை இல்லை, ஹராமான வருமானங்கள் என்னென்ன வடிவத்தில் இருக்கிறதோ எல்லாமே வட்டி தான். அதை புரியாம நாம எத்தனையோ தவறுகளை நாம செய்கிறோம். போய் பேராசை தானே, பொருள் ஈட்டுவதில் உள்ள பேராசையினால தான் எவ்வளவு பிரச்சனை. வட்டி வாங்குறதும் ஹராம், கொடுக்கறதும் ஹராம்.